மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தனின் ஆடிவேல் உற்சவத்தை முன்னிட்டு வருடந்தோறும் நடைபெறக்கூடிய பாத யாத்திரையில் இந்த முறையும் நாங்கள் உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து எங்களுடைய பாத யாத்திரையை ஆரம்பித்திருந்தோம்.
கந்தனை தரிசிப்பதற்கான பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது. எனவே பல்லாயிரக்கணக்கான பக்த அடியார்கள் பாத யாத்திரையாக செல்கிறார்கள். உண்மையில் நிறைய பேருக்கு ஒரு இந்த கதிர்காம கொடியேற்றம் உற்சவம் ஆரம்பிக்கிறது என்று சொன்னாலே அந்த பாத யாத்திரைக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் தானாகவே தூண்டுவது வழக்கம். போறதில்லை அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து அந்த நடக்கிற நேரம் நினைச்சிட்டு வந்தாலும் அடுத்த முறை அவங்க தானாகவே வருவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சாதாரணமாக எங்கட சமயத்தில் எங்கட இந்த மத வழிபாடுகளில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள் வந்து எதுவுமே வந்து இந்த மூட நம்பிக்கையாக சொல்லப்பட்டது கிடையாது. இந்த காட்டு பாதை வழியாக கல்லும் முள்ளும் கடந்து இவ்வளவு தூரம் போக வேண்டிய தேவை இருக்குதா? ஏன் பேருந்து இருக்குது, வேறு வேறு போக்குவரத்து வசதி எல்லாம் இருந்து நாங்கள் ஏன் இப்படி போகிறோம், இப்படியான பாத யாத்திரைக்கு என்ன அவசியம் என்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கலாம். ஆனால் இது ஒரு மருத்துவத்தை சொல்லக்கூடிய விதமாக, பல விஷயங்களை எங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை புரிய வைக்கக்கூடிய விதமாக இந்த பாத யாத்திரைகள் அமையுது. அதிலேயும் மிக முக்கியமாக இலங்கையை பொறுத்த வரைக்கும் கதிர்காம கந்தனுக்கான இந்த பாத யாத்திரை என்பது பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்த அடியார்கள் இந்த காட்டுப்பாதையினூடாக பயணிப்பது வழக்கம். பத்து நாட்கள் வரையில் இந்த காட்டுப்பாதை திறந்திருக்கும். எனவே அதற்குள் சாதாரணமாக மூன்று நாட்களில் கதிர்காம கந்தனை சென்றடைபவர்கள் இருக்கிறார்கள். ஐந்து நாட்கள், ஆறு நாட்கள், ஏழு நாட்கள் என்று சொல்லி அவரவர் உடல் தகுதிக்கேற்றால் போல், உடல் நிலைக்கேற்றாற் போல் வந்து அவங்க நடப்பது வழக்கம். உண்மையில் இதில் நடக்கக்கூடிய பக்த அடியார்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம், இந்த மூட்டை, அதாவது இந்த பாரம் பொதி சுமந்து கொண்டுதான் இந்த பக்த அடியார்கள் எல்லாம் செல்வார்கள். செல்கிற நேரம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு நாட்களிலும் வந்து எங்களுடைய பாரம் குறையாதா, அந்த சுமை குறையாதா என்ற ஒரு மனநிலையோட செல்வார்கள். இதற்கு காரணம் எங்களுடைய வாழ்க்கையும் அப்படித்தான். நாங்கள் நிறைய விஷயங்களை எங்களோட வாழ்க்கையில தேவை இருக்கு, ஆசை இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கொண்டு சென்றாலும் கடைசியில நாங்க இந்த உலகை விட்டு பிரியும் போது எதையுமே எடுத்துட்டு போக போறதில்லை. அது மாதிரி தான் இந்த இறைவனை அடையக்கூடிய பயணத்துல எல்லாம் துறந்தவர்களாக, எவ்வளவு தூரம் பணம் இருந்தவர்களாக இருந்தாலும் இங்கே எல்லாருமே சமன் என்ற ரீதியில தான் இந்த பாத யாத்திரை இருக்கும். அதே போல உணவு உண்பதாக இருக்கட்டும், படுக்கையாக இருக்கட்டும், குளிப்பதாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த இடத்துல பொதுவாக எல்லாருக்கும் ஒரு பொது என்ற சமநிலை என்கின்ற விஷயத்துல இந்த பாத யாத்திரை காலம் தோறும் நடந்து கொண்டிருக்குது. எனவே இந்த முதலாவது நாள்ல நாங்க வண்ணாத்தி வில்லு பகுதிக்கு வந்திருக்கிறோம். வண்ணாத்தி வில்லு பகுதியில வந்து களைப்பாறக்கூடிய பக்த அடியார்கள் இந்த இரவு பொழுதை இங்க கழிப்பாங்க. எனவே நாளைய தினத்துல குமுக்கனுக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள், அதை தாண்டி வெட்டைக்கு செல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள், இன்னும் தைரியமாக நடக்கக்கூடியவர்கள் வியாழ வரைக்கும் கூட நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே நாளைய தினத்துல நடக்கக்கூடிய விஷயங்களையும் நாங்க பார்க்கலாம்.
பொதுவாக கிழக்கு மாகாணத்தினுடைய பக்த அடியார்கள் பெரும்பாலும் உகந்தைமலை முருகன் ஆலயத்திலிருந்து தங்களுடைய பாத யாத்திரையை தொடர்கிறார்கள். ஆனால் ஈழத்திலே மிக நீளமான பாத யாத்திரையாக யாழ்ப்பாணம் செல்வ சன்னதியிலிருந்து ஆரம்பிக்கக்கூடிய பாத யாத்திரை கதிர்காம கந்தனை நோக்கி நகர்கிறது. கிட்டத்தட்ட எண்ணூற்று பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தை இவர்கள் கடந்து வருகிறார்கள். தொண்ணூற்றி எட்டு ஆலயங்களை தரிசித்து ஐம்பத்தி ஐந்தாவது நாளிலே தான் அவர்கள் முருகப்பெருமானை சென்றடைகிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த பாத யாத்திரையில் என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு நன்மையாக அமைகிறது என்று கேட்டால், எங்களுடைய வாழ்க்கையினுடைய தத்துவத்தை எளிதாக புரிய வைப்பதற்காகவே இந்த பாத யாத்திரை விளங்குகிறது. ஏன் நாங்கள் இந்த வாழ்க்கையில் பிறந்திருக்கிறோம்? இந்த மனித பிறவியிலே இறைவனை அடைவதற்கான வழியிலே எத்தனை துன்பங்கள் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் இந்த வாழ்க்கை என்பது எங்களை பின்னோக்கி அழைத்து செல்லப் போவது கிடையாது. எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தான் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை உணர வைப்பதாக சில வேளை முதலாம் நாளிலேயோ அல்லது இரண்டாவது நாளிலேயோ எங்களால் முடியாது என்கின்ற நிலை கூட மனதில் தோன்றலாம். இவ்வளவு தூரம் நடக்க முடியுமா, கால் வலிக்க என்னால் என்னுடைய உடம்பு ஒத்துழைக்காது என்று சொல்லி மனதில் தோன்றினாலும் திரும்பி வர முடியாத ஒரு நிலைமை, எப்படியோ சென்றுதான் ஆக வேண்டும் என்ற ஒரு மனநிலையில் நடந்தே ஆக வேண்டும். அப்போது முருகப்பெருமான் உங்களை பக்த கோடிகளை அழைத்து செல்ல காத்திருப்பார். அதுபோலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் சில வேளைகளில் இந்த வாழ்க்கையை எதற்காக ஏன் இப்படி கஷ்டப்பட்டு வாழணுமா அப்படின்னு சொல்லி யோசித்தாலும் கூட கண்டிப்பாக அந்த வாழ்க்கை எங்களுக்கானது, நாங்கள் வாழ வேண்டியது.
கதிர்காம பாத யாத்திரையினுடைய இரண்டாவது நாள். முதல் நாளில் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்ணாத்தீவில் பகுதியில் இருந்திருந்தோம், தங்கியிருந்தோம். எனவே இன்றைய இரண்டாவது நாளில் காலை பொழுதில் அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு நாங்கள் ரெடி ஆகியிருந்தோம். ஆறு நாற்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு மணி நேரம் இடைவிடாமல் நடந்திருந்தோம். காரணம் என்னென்னா, இந்த டைம், அதாவது வெயில் ஏற மு முதல் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து கூடிய அளவில் வந்து நாங்கள் கொஞ்சம் உடம்பு களைக்காமலே நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் வெயில் ஏறுமா இருந்தால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் இருந்து சாதாரணமாக எங்களோட களைப்பை போக்குனத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் செல்லக்கூடிய பக்த அடியார்கள் சின்ன வயசுலேருந்து பெரிய முதிர்ந்தவங்க, அதுலேயும் வயதானவங்களில் உடல் நலத்தில் பாதிப்பு இருக்கிறவங்க, கால் பிரச்சனை இருக்கிறவங்க, அப்படியானவங்க கூட இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக தங்களுடைய நேர்கடன், அதே போல் ஏற்கனவே தீர்ந்த நோய் நிலைமைகள், இதற்கான நன்றிக்கடனாகவும் இந்த பாத யாத்திரை வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் இடம்பெற்று கொண்டிருக்குது. எனவே இது கிழக்கு மாகாணம் மட்டுமல்ல, இலங்கையில் இருக்கக்கூடிய பல பிரதேசங்களிலுமிருந்து முருக பக்தர்கள் ஒன்றிணைந்து இந்த பாத யாத்திரையில் கலந்து கொள்வது வழக்கம்.
வயதான முதியவர்கள் முதல் பிறந்த குழந்தைகளை கூட இந்த பாத யாத்திரையில் கொண்டு செல்வார்கள். இளையவர்கள், குழந்தைகள் பொதுவாக நடந்து செல்வதை விரும்பி செல்வார்கள். இப்படியான இந்த பாத யாத்திரையில் கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் தொலைவை உகந்தை மலை முருகன் ஆலயத்திலிருந்து பெரும்பாலான பக்த அடியார்கள் கடக்கிறார்கள்.
கதிர்காம பாத யாத்திரையினுடைய இரண்டாவது நாள் நாங்கள் வண்ணாத்தீவிலிருந்து ஆரம்பித்து பயணத்தை இன்றைய தினத்திலே குமுக்கனை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த பாத யாத்திரையிலே மிக முக்கியமாக நாங்கள் கொண்டு வருகின்ற உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், ஏனைய பொருட்களாக இருக்கட்டும், அதை கொண்டு வரக்கூடிய பொலித்தீன் போன்ற கழிவுகள், மிக முக்கியமாக பொலித்தீன் கழிவுகள், உட்காத கழிவுகளை வந்து இந்த காட்டு பிரதேசத்திலே போடுகின்ற போது, இந்த காட்டு பிரதேசம் பொதுவாக தெரியும் எங்களுக்கு பல பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிரினங்களை கொண்டது. எனவே இங்கு வாழக்கூடிய உயிரினங்கள் பெருமதி வாய்ந்தது, இந்த நாட்டுக்குரியது. எனவே அப்படியான உயிரினங்கள் அதை உண்கின்ற போது மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படும், உயிரிழப்புகள் ஏற்படும். எனவே அதனை தவிர்ப்பதற்காகவே பல இடங்களில் இப்படியான அமைப்புகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்புகள் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் பார்க்குற நேரம் கூடுதலாக இது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு தெய்வ நம்பிக்கையோடு செய்யப்பட்டது என்று சொல்லி நினைச்சு கொண்டு வந்தோம். ஆனால் உண்மையில் இதுதான் வந்து பொலித்தீன் கழிவுகளை போடுறதுக்காக அமைக்கப்பட்ட அமைப்புகள். இதில் வந்து எந்த ஒரு போட்டு போடலைன்னு சொன்னாலும் நீங்கள் கொண்டு வரக்கூடிய கழிவுகளை வந்து பெரிய அளவில் இந்த காட்டுப்பகுதியில் விட்டு செல்லாமல் முடிந்த வரைக்கும் நீங்கள் தூக்கி சுமந்து போகிறது கஷ்டம் என்று நினைக்கக்கூடியவங்க நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து சேமித்து வந்து இந்த மாதிரியான தொட்டிகள் இருக்குது, அப்படியான இடத்துல போட்டிங்கன்னு சொன்னால் இந்த காட்டுச்சூழலையும் இந்த வனப்பிரதா பிரதேசத்தையும் நாங்கள் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எங்களுடைய சந்ததியும் தொடர்ந்து இந்த பகுதியில் இப்படியான விஷயங்களை செய்யணும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து பாத யாத்திரைகள் இடம்பெறணும் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை கேட்டுக்கொள்கிறோம். பல இடங்களில் வந்து நீர் வசதிகளை ஏற்படுத்துவதற்காக பல தொண்டர் அமைப்புகள் வந்து இப்படியான நீர் தாங்கிகள் மூலமாக பக்த அடியார்களுக்கு நீர் விநியோகத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முதல் நாளிலே வண்ணாத்தி வெட்டை அல்லது வண்ணாத்தி வில்லு என்கின்ற பகுதியில் தங்கி அதன் பின்னர் நகரக்கூடிய பக்த அடியார்கள் ஒரு வெட்டையில் தங்க வேண்டி ஏற்படுகிறது. அடுத்து பறவைக்குளம் என்கின்ற பகுதி. இந்த பகுதி மிகவும் அழகு நிறைந்த இயற்கை வனப்போடு கூடிய பகுதி. பல வெளிநாட்டு பறவைகள் தங்கியிருக்கக்கூடிய பகுதி. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி. இந்த இடத்தையும் நாங்கள் கடந்துதான் இந்த பாத யாத்திரையை நடந்து செல்கிறோம். இந்த இடத்தில் பெரும்பாலான பக்த அடியார்கள் ஓய்வெடுத்து தங்களுடைய தாகம் தீர்த்து கொஞ்சம் நேரம் மரநிழலில் காத்திருந்து அமர்ந்து செல்வது வழக்கம். அந்த நேரத்தில் அல்லது நடக்கின்ற போது கூட அங்கே தாகம் தீர்ப்பதற்காக தாக சாந்தி ஏற்பாடுகள், குடிநீர் வசதிகள் இவற்றை பல அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன.
இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பறவை குளம். பொதுவாக வந்து பறவைகள் சரணாலயம் போன்ற ஒரு இந்த பகுதி மிக முக்கியமாக வந்து வெளிநாட்டு பறவைகள் அதிக அளவில் இந்த இடத்துல தங்கி செல்லக்கூடிய விதமாக இருக்குது. சுற்றுலா பயணிகள் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடியவங்க நிறைய பேர் வந்து இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை பார்வையிடுவாங்க. சவாரி மூலமாக அல்லது வேறு வாகனங்கள் மூலமாக இந்த இடத்துக்கு வருவாங்க. வெளிநாட்டுக்குரிய பறவைகள். எனவே இந்த பறவைகளை நாங்கள் வேறு எந்த ஒரு இடத்துலையும் வந்து அதிக அளவில் பார்க்க முடியாது என்ற நிலைமை இருக்கும். என்னென்னு சொன்னால் இங்கே வந்து சிறப்பு வாய்ந்த பறவைகள் சிலது வந்து தனித்துவமானதாக இருக்கும். சில பறவைகளுக்கு வந்து ஒரு என்ன சொல்ற மவுஸ் வந்து கூடுதலாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அது இந்த இடத்துல மட்டும்தான் அந்த பறவைகள் இருக்கும், வேறு இடங்கள்ல இலங்கையில இருக்காதுன்ற மாதிரியான பறவைகள் எல்லாம் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இதை தாண்டி தான் நாங்கள் இன்றைய நாளில் வந்து ஆஹ், குமுக்கன் நோக்கி பயணிக்க போகிறோம்.
சேவற்குடியோன் அமைப்பு, சிவத்தொண்டர் அமைப்பு, இப்படி பல அமைப்புகள் அங்கு துணையாக அவர்கள் இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய வசதி வாய்ப்புகளோ நவீன சாதனங்களோ எதுவுமே கிடையாது. இயற்கையான பயணம். சில வேளை மூன்று நாட்களில் நடக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். சில நே சில நேரத்தில் ஆறு நாட்கள் நடக்கக்கூடியவர்கள் அல்லது பத்து நாட்கள் வரையில் நடந்து அமைதியாக ஆறுதலாக செல்லக்கூடியவர்கள். எப்படி இருந்தாலும் அவர்களுக்கு உணவாக இருக்கட்டும், தாகமாக இருக்கட்டும், எல்லாமே இயற்கையோடு ஒன்றியதாக எங்களுடைய பழமைகளை மாறாமல் பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓய்வெடுப்பது கூட பஞ்சுமெத்தையில் படுத்து உறங்கிய நாங்கள் கூட இந்த புல்வெளியில், தரையில் அல்லது கற்கள் மண்கள் நிறைந்த பாதையில் படுத்து உறங்கினாலும் தூக்கம் வரும் என்கின்ற நிலைக்கு எங்களுடைய உடல் உழைப்பு அத்தனை தூரம் வலி நிறைந்ததாக இருந்தாலும் கல்லும் முள்ளும் நிறைந்த பாதையில் இறைவனை காண்பதற்காக செல்கின்ற போது குமுக்கன் பகுதியிலே, குமுக்கன் ஓயா ஆற்றை கடக்கின்ற அந்த பகுதி, அந்த பகுதியில் பெரும்பாலும் குமுக்கன் அம்மனை தரிசிப்பதற்காக அந்த இடத்தில் பொங்கல் செய்வார்கள், அவல் பிரட்டி வைப்பார்கள். சில வேளைகளில் உணவு சமைத்து உணவு உண்டு ஆறுதலாக செல்வதும் வழக்கம். கால் கடுக்க நடந்து சென்றவர்கள் மனதினுடைய வலி, அந்த தைரியமெல்லாம் குறைந்து போகின்ற அந்த தருணத்தில் குமுக்கன் ஓயாவினுடைய அந்த குளிர்மையான நீரிலே இறங்கி நீராட வாய்ப்பு கிடைத்து விட்டால் அதுபோல சொர்க்கம் கிடையாது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு எங்களுடைய உடம்பினுடைய வலி, கால் வலி எல்லாமே பறந்து போய் அந்த நீரிலே மடத்தையால கணக்காக குளிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை இருக்கும். இந்த முறையை பொறுத்தவரையில் அதிகளவான நீர்மட்ட உயர்வு காரணமாக அங்கு ஓரங்களில் இருந்து குளிப்பதற்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டது. அதே நேரத்தில் அந்த அம்மன் ஆலயத்திற்கு எதிரால் பயணிக்க முடியாத நிலைமையும் இருந்தது. எனவே நாங்கள் அந்த இடத்திலே சமைத்து உண்டு சாப்பிட்ட பிறகு நாங்கள் நடக்க தொடங்கினோம். பொதுவாக இந்த குமுக்கன் அம்மனுக்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. இந்த இடத்தில் நேர்த்திக்கடன் செய்து நடக்கக்கூடிய பக்த அடியார்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த இடத்திலும் முதலுதவிக்காக வைத்திய சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இங்கு நடந்து செல்லக்கூடிய பக்த அடியார்களுக்கு மருத்துவ சேவைகள் தேவையாக இருந்தால் அவற்றை உடன உடனடியாக அவர்கள் செய்து கொடுத்திருந்தார்கள். அதே போல காட்டுக்குள் நாங்கள் இறங்குகின்ற போதும் எத்தனை பேர் செல்கிறோம், குழுவாக செல்கின்றவர்கள் யார் யார், சிறுவர்கள் இருக்கிறார்களா, முதியவர்கள் இருக்கிறார்களா, இப்படியெல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர்கள் இந்த குமுக்கன் பகுதியிலும் மீண்டும் கணக்கெடுப்பை செய்கிறார்கள். எத்தனை பேர் நடக்கிறார்கள், அங்கு காட்டிலே இறங்கியவர்கள் எல்லோரும் வந்திருக்கிறார்களா என்று சொல்லி நீர்மட்டம் உயர்வு என்பதனால் சற்று தூரம் நடந்து சென்றுதான் அந்த பாதையை கடக்க வேண்டியிருக்கிறது. எனவே கிட்டத்தட்ட இடுப்புக்கு மேற்பட்ட நீர் அதிலே தங்களுடைய பொதிகளை சுமந்து கொண்டு அந்த குமுக்கன் ஓயாவை கடக்கிறார்கள். கல்லும் முள்ளும் நிறைந்த பாதை, கரடுமுரடான பாதை. இது போலதான் வாழ்க்கையும் எப்போதும் எங்களுக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டுமே நிறைந்திருக்காது. துன்பங்கள் துயரங்கள் நிறைந்ததாக இருக்கும். அவற்றையெல்லாம் கடந்து செல்ல வேண்டும். அந்த இறைவன் எங்களை எப்படியும் அழைத்து செல்வான், எப்படியும் எங்களுக்கு துணை இருப்பான் என்ற நம்பிக்கையோடும் எங்களுடைய தன்னம்பிக்கையோடும் நாங்கள் இந்த பாத யாத்திரை பயணத்தை தொடர்கிறோம். வருடாவருடம் ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் இந்த பாத யாத்திரைக்காக காத்திருக்கிறார். எனவே மீண்டும் ஒரு வெட்டையில் தங்குவதற்கான வாய்ப்பு. இந்த வெட்டையிலே செவற்குடியோன் அமைப்பினர் தங்களுடைய கூடாரங்களை அமைத்திருந்தார்கள். தாக சாந்தி அளித்தார்கள். இந்த இடத்தில் ஒரு சொற்பொழிவினை நிகழ்த்துவதற்கான வாய்ப்பும் கூட கிடைத்திருந்தது.
கதிர்காம கந்தனுடைய பாத யாத்திரையிலே மூன்றாவது நாள் குமுக்கன் ஓயாவை கடந்து குமுக்கன் அம்மனை தரிசித்துவிட்டு நேற்றைய தினத்திலே ஒரு வெட்டையிலே வந்து தங்கினோம். எனவே இன்றைய தினத்திலே நாங்கள் நாவலடி அல்லது அதற்கு அடுத்த வெட்டையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான பக்த அடியார்கள் கால்நடையாக இந்த பாதை ஊடாக செல்கிறார்கள். குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய பக்த அடியார்கள் சைவர்களை தாண்டி சிங்கள சகோதரர்களையும் இங்கே அதிக அளவில் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே முருகப்பெருமானுடைய புகழ் எந்த அளவிற்கு இருக்கும், அங்கும் சிங்கள சகோதரர்களுடைய ஒரு ஆதிக்கம் இருக்கிறது என்கின்றது தெரியும். ஆனாலும் அவர்களும் பாத யாத்திரையாக செல்கிறார்கள் என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
அடுத்து நாங்கள் நடந்து செல்கின்ற போது நாவலடியை நோக்கி நகர்வோம். இதன் போது உப்பாறு என்கின்ற பகுதி ஆற்று பகுதி, ஆனால் உவர்க்கக்கூடிய நீர், கடல் கிடையாது, ஆனாலும் உவர்த்தன்மை நிறைந்த ஒரு நீர். எனவே இந்த பகுதியிலும் நீராடிவிட்டு இந்த நீரை கடந்து நாவலடிக்கு செல்ல வேண்டியிருக்கும். நாவலடியிலும் சென்றவுடனே எங்களுக்கு தாக சாந்தி வழங்கப்படுகிறது. தாக சாந்தியை தொடர்ந்து மருத்துவ உதவிகள், முதலுதவி சேவைகள் நடக்கிறது. அதைவிட அந்த பகுதியில் நாங்கள் தங்கி உணவு சமைத்து உண்டு தாகம் தீர்த்த பின்னர், களைப்பு போக்கிய பின்னர் நடக்கக்கூடியதாக இருக்கும். சில வேளை அந்த இடத்திலும் இரவு பொழுதை கழிக்கக்கூடியதாக நிறைய பேர் காத்திருப்பார்கள். இந்த பகுதியில் ஒரு வைரவர் ஆலயம் உட்பகுதியிலே இருக்கிறது. அதனை தரிசித்துவிட்டு நிறைய பேர் செல்வார்கள், தங்களுடைய நேர்கடன்களை செய்வார்கள். அதேபோல் இந்த பகுதியிலும் முதலாவது அன்னதான நிகழ்வினை காணக்கூடியதாக இருந்தது. எனவே நிறைய பக்த அடியார்கள் களைப்போடு வந்தவர்கள் அன்னதானத்திலே உண்டு மகிழ்ந்து தங்களுடைய பயணத்தை தொடர்ந்திருந்தார்கள். வாழ்க்கையினுடைய தத்துவத்தை சொல்லக்கூடிய விதமான இந்த பாத யாத்திரை பயணத்தில் எங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் நிலைமைகள் பலருக்கு தீர்கிறது. உண்மையில் பல முதியவர்களை நாங்கள் தடி ஊன்றி நடக்கக்கூடியவர்களாக கண்டபோதும் அந்த முருகப்பெருமானுடைய பாதம் வரையில் அவர்கள் சென்றடைந்தார்கள். அவர்களுடைய வலி நீங்கியதாக, அவர்களுடைய நோய் நிலைமைகள் தீர்ந்ததாக உணர்ந்தார்கள். எனவே அத்தனை தூரம் சிறப்பு வாய்ந்த இந்த கதிர்காம பாத யாத்திரை இந்த முறையும் எங்களுக்கு அருளாசியோடு நடந்தேறியதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. அத்தனை தூரம் வெப்பத்தால் நீரின்றி காய்ந்து போய் கரடுமுரடான பாதையாக இருக்கிறது. ஆனாலும் கூட எங்களுடைய பாதங்கள் அதை தொட்டு அதை கடந்து செல்கிறது. கல்லும் முள்ளும் நிறைந்த பாதைகள் இப்போது ஓரளவு சீரமைக்கப்பட்டு இருந்தாலும் இயற்கை அழகையும் வனங்களினுடைய வனப்பையும் அதைவிட அழகிய மிருகங்கள், பறவைகள், பூக்கள், நாங்கள் கண்டிராத சில மரங்கள், இப்படி எல்லாவற்றையும் ரசித்து செல்லக்கூடிய இந்த பாதையில் எங்களுக்கு எல்லோருக்குமே ஒரு வேறுபட்ட வசதி வாய்ப்புகளை செய்து கொடுப்பதற்கு அங்கே யாரும் கிடையாது. எத்தனை தூரம் பணக்காரராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், எப்படியானவராக இருந்தாலும் தரையில் படுத்துறங்க வேண்டிய நிலைமை, அதே போல் ஒரே நீரில் குளிக்க வேண்டிய நிலைமை, எங்களுடைய அன்றாட தேவைகள் அத்தனை இயற்கையோடு சேர்ந்து கழியக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் அனல் பறக்கக்கூடிய வெப்பம், ஆனாலும் அதனை தவிர்த்து கொண்டு அதனை தாண்டி நாங்கள் சென்று வியாழ என்று சொல்லப்படுகின்ற யால ஓய் அல்லது யால ஆறு என்கின்ற பகுதிக்கு செல்கிறோம். அங்கும் மிக குளிர்மையான நீர், நீண்ட தூரம் நடந்து வரக்கூடிய களைப்பை போக்கக்கூடிய விதமாக நீராடக்கூடிய பக்த அடியார்களை நாங்கள் தினமும் காணக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த இடத்தில் பெரும்பாலும் பக்த அடியார்கள் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் தங்கி செல்வது வழக்கம். மணல் மேடுகளிலே படுக்கக்கூடிய வாய்ப்பு, ஓய்வெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்படி கடந்து சென்றால் நாங்கள் அடுத்ததாக வள்ளியம்மன் பாலத்தை கடப்போம். வள்ளியம்மன் பாலத்திலும் சிலர் தங்குவார்கள், சிலர் அதனை தாண்டி நடந்து செல்கின்ற போது கட்டகாமத்தை நோக்கி நகர்வார்கள். கட்டகாமத்திலே இராணுவ பாதுகாப்போடு அந்த இடம் வந்து ஒரு கட்டடங்கள் நிறைந்த இடமாக இருக்கும். இந்த பகுதியிலும் வந்து பக்த அடியார்கள் அதிகளவில் தங்குவார்கள். இங்கே அன்னதானம் வழங்கப்படக்கூடிய நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும்.
கந்தனுடைய பாத யாத்திரையிலே இன்றைய தினம் நாங்கள் ஐந்தாவது நாளிலே இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் கட்டகாமத்தை வந்தடைந்திருக்கிறோம். நாங்கள் வியாழ ஆறு தாண்டி, அதாவது வியாழ ஆறு என்று சொல்லப்படுகின்ற ஆறு தாண்டி எங்களுடைய வள்ளியம்மன் பாலத்திலே தங்கியிருந்தோம் நேற்று இரவு பொழுதில். எனவே இன்றைய காலை பொழுதிலிருந்து நடந்து வந்து கட்டகாம பகுதி அடைந்திருக்கிறோம். எனவே அடுத்ததாக பிள்ளையாரடி, அதனை தொடர்ந்து நாங்கள் கதிர்காம கந்தனுடைய தரிசனத்துக்காக செல்ல காத்திருக்கிறோம். இந்த வருடமும் பல்லாயிரக்கணக்கான பக்த அடியார்கள் நடைபவனியாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதிலே இந்துக்கள், அதாவது சைவர்களை தாண்டி பொதுவாக சிங்கள சகோதரர்களையும் நாங்கள் அதிக அளவில் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த அருள் நிறைந்த கதிர்காம கந்தனுடைய அருளை பெறுவதற்காக வரக்கூடிய அத்தனை பக்த அடியார்களுக்கும் அவர்களுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் பலிக்கட்டும், அவர்களுடைய பிரார்த்தனைகள் அத்தனையும் நிறைவேறட்டும் என்று சொல்லி நாங்களும் பிரார்த்திக்கிறோம்.
முடிந்தவரையில் உணவுக்கான பொருட்கள், அந்த சமைத்து உண்பதற்கான பொருட்களை நாங்கள் கொண்டு செல்வோம். அதே போல் அந்த வேல்கண்ட இடம் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. அதாவது கதிரமலையில் வேலை இந்த பாத யாத்திரையில் நடந்து செல்கின்ற போது முதல் முதலில் காணக்கூடிய இடம். இந்த இடத்தில் அவல் பிரட்டி வைத்து இறைவனை வழிபட்ட பின்னர் செல்வார்கள். ஆனாலும் தற்போது பாத யாத்திரைகளிலே சில விடயங்கள் மாறுபட்டு வந்தன. வரும் காலங்களில் மிக முக்கியமாக பக்தி நிறைந்த பயணங்களாக இது அமையட்டும்.